நம்ம எப்பயுமே குழந்தைங்களுக்கு நம்ம மார்க் எடுக்கணும், ஒரு பெரிய ஆபீசர் ஆகணும், பணம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கிற வேலைக்கு போகணும், இப்படியே இன்னைக்கு தலைமுறைக்கு நம்ம சொல்லி கொடுத்து கொண்டே இருக்கிறோம். இது ஏதாவது நியாயம் இருக்குதா? பிள்ளைங்களை பூரா மார்க் மார்க் மார்க்னு விரட்டிகிட்டே இருக்கும். நம்ம காலத்துல இப்படிலாம் இருந்ததாங்க. நாற்பது மார்க் எடுத்தாலே அன்னைக்கு எவ்வளோ கொண்டாடினாங்க நம்ம வீட்டில். முப்பத்தஞ்சு மார்க் எடுத்துட்டா அவ்வளோ தாங்குவாங்க வீட்டில். எவ்வளோ பாஸ் ஆயிருச்சு, இந்த கழுதை ஃபெயில் ஆயிரும்னு நினைச்சேன், பாஸ் ஆயிருச்சு அப்படிம்பாங்க. பாஸ் ஆனாலே பாயாசம் வச்சு கொடுத்தாங்க. இன்னைக்கு தொண்ணூத்தெட்டு மார்க் எடுத்தாலும் திட்டுறாங்க. மீதி ரெண்டு மார்க் எங்க? அந்த ரெண்டு மார்க் எங்க? அவன் வர்ற வழியில தெருவிலையா போட்டு வந்தான். தொண்ணூத்தெட்டு மார்க் எடுத்தான்னு சந்தோஷப்பட மாட்டேங்கிறோம். இந்த மதிப்பெண்களை நோக்கி இந்த குழந்தைகளை விரட்டிட்டே இருக்கிறோம். ஆனா உண்மையிலேயே வாழ்க்கையின் குறிக்கோள் என்பது டாக்டராக இருப்பது இல்லை, இன்ஜினியரா இருப்பது இல்லை, பெரிய தொழிலதிபராக இருப்பது இல்லை. வாழ்க்கையின் லட்சியம் மகிழ்ச்சியாக இருப்பது என்று குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். மார்க் எடுத்தா மகிழ்ச்சி வரும்னு சொல்லி கொடுக்காதீங்க. மகிழ்ச்சியா இருந்தேன்னா உனக்கு மார்க் வரும், அப்படி கத்துக் கொடுங்க. ஒரு சீன கதை ஒண்ணு உண்டு. ஒரு அஞ்சு வயசு பையன் அவங்க அம்மா கிட்ட பேசிட்டே இருக்கிறான். அம்மா, வாழ்க்கையின் ரகசியம் என்னதுமா? இந்த வாழ்க்கைக்கு அர்த்தம்னா என்ன? அவங்க அம்மா சொன்னாங்க, வாழ்க்கையின் அர்த்தம் மகிழ்ச்சியாக இருக்கிறதாண்டா அப்படின்ட்டாங்க. சரிம்மான்னு கேட்டா மறுநாள் ஸ்கூலுக்கு போறான். முத நாள் இந்த முத நாள் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு வந்தாலே டீச்சர்கள் ஒரு கேள்வி ரெடியா வச்சிருப்பாங்க. நீ என்னவாக போற அப்படின்னு ஒரு கேள்வி. அதுவே ஏன் வந்தோன்னு தெரியாம வந்து உட்காந்துருக்கும். ஆனா அந்த டீச்சர் கேட்பாங்க, என்னவாக போற? ஒவ்வொருத்தனும் டாக்டராக போறேன், வக்கீலாக போறேன், ஒன்னொன்னா சொன்னாங்க. இந்த பையன் டக்குன்னு எந்திரிச்சு நான் மகிழ்ச்சியா இருக்க போறேன் அப்படின்னாங்க. டீச்சருக்கு அப்படியே ஸ்டன் ஆயிட்டாங்க. இப்படி ஒரு ஆன்சர் அவங்க கேட்டதே இல்லை. என்ன சொன்ன? நான் மகிழ்ச்சியா இருக்க போறேன். இல்ல இல்ல, உனக்கு கேள்வி புரியலைன்னு நினைக்கிறேன். அவன் பதில் சொன்னான், இல்ல டீச்சர், உங்களுக்கு வாழ்க்கை புரியலைன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா. டாக்டர் ஆயிரலாம், இன்ஜினியர் ஆயிரலாம், மகிழ்ச்சி இல்லைன்னா, மகிழ்ச்சியே இல்லாத ஒரு டாக்டர் எப்படிங்க ஒரு நோயாளியை குணப்படுத்துவார்? மகிழ்ச்சியே இல்லாத ஒரு வழக்கறிஞர் எப்படி அந்த கேஸை வந்து நிம்மதியா நிதானமா வாதாடுவார்? அப்போ உங்க வாழ்க்கையின் எல்லை எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் வாழ்க்கையின் குறிக்கோள் எதுவாக இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருப்பதுதான் என்று இந்த குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். ஒரு பெட்டி கடை கூட வைக்கட்டும், ஒரு சாதாரண வேலைக்கு கூட போகட்டும், ஆனா இருப்பதை வைத்துக்கொண்டு நிறைவாக வாழுகிற மகிழ்ச்சி தான் வாழ்க்கையில ரொம்ப முக்கியம் என்று குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். இந்த பணத்தை தாண்டி, செல்வத்தை தாண்டி மதிப்புன்னு ஒண்ணு இருக்குது, உறவுகள் என்று ஒன்று இருக்கிறது, நேர்மை, ஒழுக்கம், இதெல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு இன்னைக்கு கத்துக் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல்ல இருக்கிறோம். காலம் எப்படி போயிட்டு இருக்குது? முன்னாடியெல்லாம் நம்ம வீட்டுக்கு தாத்தா பாட்டி வந்தாங்கன்னா நம்ம என்ன செஞ்சோம்? யாருமே சொல்லாம ஓடி போய் காலை தொட்டு கும்பிட்டோம். கும்பிட்டோமா இல்லையா? பெரியவங்க வந்துட்டாங்கன்னா காலை தொட்டு கும்பிட்டோம். அவங்க ஏதாவது திருநீர் பூசுவாங்க, இல்லைன்னா ஒரு காலைனா காசு கொடுப்பாங்க. அதை சந்தோஷமா வாங்கிக்கிட்டோம், எங்க பாட்டி எங்க தாத்தா காசு கொடுத்தாருன்னு. ஆனா இன்னைக்கு பிள்ளைங்க சொன்னாவாது காலில் விழுறாங்களா? எத்தனை வீட்டுல நம்ம பிள்ளைங்க நம்மளுடைய அம்மா அப்பா வந்தா காலில் விழுறாங்க. இந்த தீபாவளிக்கு எங்க அப்பா ஊர்ல இருந்து வந்திருக்கிறாரு, என் பையனை, டே தாத்தா வந்திருக்காரு, ஆ வந்திருக்காருல்ல பார்த்தேன், இல்லடா போய் காலில் விழு, எதுக்கு விழணும் அப்படின்னா, டே எங்க அப்பாடா, என்னது என்னை பெத்திருக்காருடா, உன்னைய தானே பெத்தாரு, நீ போய் விழு.
என்ன இவ்வளோ சொல்ற அப்படிங்கிறான். இப்ப நான் என்ன செய்யன்னு தெரியாம காலில் விழுந்தா காசு தருவார்டான்னு நிஜமா வந்து ஓடி போய் காலில் விழுறான். அவர் பதறி போய் அவர் பாக்கெட்ல பத்து ரூபாய் தான் இருந்திருக்கு, அதை எடுத்து கையில கொடுத்தாரு. அதை வாங்கிட்டு வந்து இந்த பத்து ரூபா, இந்த பத்து ரூபாய்க்காக இந்த ஆள் காலில் நீ விலை சொல்ற, இந்த நீயே வச்சுக்கோ அப்படின்ட்டு போயிட்டான். அப்ப பத்து ரூபாங்கிறதும் அவனுக்கு முக்கியம் இல்லை. வந்திருக்கிற தாத்தா நம் இந்த குடும்பத்தை ஆளாக்கியவர் என்கின்ற மரியாதையும் இல்லை. அடுத்த தலைமுறைக்கு பணம் எப்படி வந்தது என்பதை கற்றுக் கொடுங்கள். இந்த உறவுகள் எவ்வளவு நீடித்து நிலைத்தது என்பதை கற்றுக் கொடுங்கள். அதுதான் முக்கியம். நம்ம அம்மா அப்பாவை மதிக்கணும், அப்பதானே நம்மளை மதிப்பாங்க. பணம் தான் முக்கியம், பணம் தான் முக்கியம் என்று இந்த குழந்தைகளை வளர்த்து கொண்டே இருந்தால் ஒரு விஷயம் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம குழந்தைங்க கஷ்டப்படாம வளரணும்னு நினைக்கிறது சரிதான், பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாது. ஆனா நாம கஷ்டப்பட்டது தெரியாம தயவு செஞ்சு வளர்க்கவே வளர்க்காதீங்க. கஷ்டம் தெரியாம வளருங்க, ஆனா கஷ்டப்பட்டது தெரியாம தயவு செய்து வளர்க்காதீர்கள். இந்த பணம் எப்படி வந்தது, இந்த ஃபீஸ் கட்டுறதுக்கு எப்படி பணம் வந்தது, அம்மா எவ்வளவு சிரமப்பட்டிருக்காங்க, அப்பா எவ்வளவு உழைத்திருக்கிறார்கள், இந்த ஒவ்வொரு காசுலையும் அம்மா அப்பாவின் கண்ணீரும் வியர்வையும் ரத்தமும் கலந்திருக்கிறது என்று குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். அப்பதான் அவங்க நாளைக்கு மதிப்பாங்க நம்மளை. ஏன்னா இன்னைக்கெல்லாம் ஒரு ஆயுசு முழுக்க நம்ம அப்பா சம்பாதிச்சதை நம்ம பிள்ளை ஒரே மாசத்துல சம்பாதிச்சிடறான். பணம் சம்பாதிப்பது ஈஸியா இருக்குது. அப்ப அந்த ஈஸியா பணம் சம்பாதிப்பதால் உறவுகளை மதிக்காத ஒரு குணம் இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. தயவு செஞ்சு அடுத்த தலைமுறைக்கு அதை கற்றுக் கொடுங்கள். எதையுமே நேர்மறையாக நேர்மையாக சிந்திக்க கற்றுக் கொடுங்கள். ஒரு அப்பா ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியத்துக்கு போனார். ரெண்டு குழந்தைகளை கூப்பிட்டு, ரெண்டு பசங்களையும் கூப்பிட்டுட்டு கிரிக்கெட் பார்க்கறதுக்கு போனார். டிக்கெட் எவ்வளோன்னு கேட்டாரு. அந்த கவுண்டர்ல இருக்கிறவர் சொன்னார், சார் அஞ்சு வயசுக்கு கீழே இருந்தா டிக்கெட் கிடையாது, அஞ்சு வயசுக்கு மேல இருந்தா நூறு ரூபாய் டிக்கெட். உடனே இவர் சொன்னார், இவனுக்கு ஆறு வயசு, இவனுக்கு ஏழு வயசு, ரெண்டு டிக்கெட் கொடுங்க. உடனே அவன் சொன்னான், இவனை பார்த்தா சின்னவனை பார்த்தா அஞ்சு வயசுக்குள்ள இருக்கிற மாதிரி தான் இருக்கு, நீங்க என்ன ஒரு டிக்கெட் எடுத்துக்கோங்க சார், நூறு ரூபாய் மிச்சம் தானே. அதுக்கு அந்த அப்பா சொன்னார், அப்படிலாம் கிடையாதுப்பா, நூறு ரூபாயை மிச்சப்படுத்துறதுக்கு நான் பொய் சொன்னேன்னா நாளைக்கு என் பிள்ளை என் நேர்மையின் மேல் சந்தேகப்படும். நூறு ரூபாய் முக்கியம் இல்லை, என்னுடைய நேர்மையை என் பிள்ளைகள் உணர வேண்டும் என்பதுதான் முக்கியம் என்று அந்த தகப்பன் சொன்னார். எவ்வளவு வாழ்க்கையில நம்ம கரெக்டா இருக்கிறோம், நம்ம வாழ்ந்து காட்டுவதை வைத்துத்தான் இந்த குழந்தைகள் வாழ்வார்கள். நம்ம சொல்லிக் கொடுக்கறத வச்சு அவங்க வாழவே மாட்டாங்க. நாம எப்படி வாழ்கிறோமோ அதை பார்த்து தான் குழந்தைகள் வாழ்வார்கள் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். எதையும் நேர்மறையா சொல்லுங்க. எதுக்கு எடுத்தாலும் நீ உட்பட மாட்ட, இப்படி படிச்சேன்னா நீ அவ்வளவுதான், அந்த அவளை மாதிரி வரமாட்ட, அப்படிலாம் சொல்லவே சொல்லாதீங்க. எதையும் நேர்மறையாக கற்றுக்கொள்ளுங்க. ரெண்டு அம்மா தெருவுல குழந்தைங்களை கூட்டிட்டு போனாங்க. தெருவுல ஒருத்தர் துப்புரவு பணியாளர் தெருவை கூட்டிக்கிட்டு இருந்தார். ஒரு அம்மா சொன்னாங்க, பாரு நல்லா பாரு, நீ நல்லாவே படிக்காம மக்கா இருந்தேன்னா அவரை மாதிரி தான் தெரு கூட்ட போவ. அடுத்த அம்மா சொல்லியிருக்காங்க, நல்லா பாத்துக்கோ தம்பி, நீ நல்லா படிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தேன்னா இவங்க வாழ்க்கையில கூட ஒரு வெளிச்சத்தை உன்னால் உருவாக்க முடியும் என்று அந்த அம்மா கத்துக் கொடுத்தாங்க.
விஷயம் ஒண்ணுதான், ஆனா எந்த பிள்ளை மன ஆரோக்கியத்தோடு வளரும்? நேர்மறையோடு சொல்லிக் கொடுக்கப்படுகிற பிள்ளைகள் தான் மன ஆரோக்கியத்தோடு வாழும் என்பதை நாம் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஏதோ ஒரு சிந்தனை, ஏதோ ஒரு மன அழுத்தம் இருந்துகிட்டே இருக்குது. ஒரு இளைஞன் என்ன பண்ணா, நைட்டு நல்லா தூங்கிட்டு இருந்தான். தூக்கத்துல ஒரு கனவு வந்துருச்சு. என்ன கனவுனா, அவன் ஒரு பூனையை முழுங்கின மாதிரி கனவு வந்துருச்சு. கனவு வர்றது தப்பு இல்லை, ஆனா முழிச்ச உடனே கனவுல இருந்து வெளியில வரணும்ல. அவன் அதை உண்மையினே நினைச்சிட்டு எந்திக்கிறான். தூக்கத்துல இருந்து எந்திக்கும் போதே, ஐயோ வயிற்றுக்குள்ள பூனை இருக்குது, பூனையை நம்ம முழுங்கிட்டோம் அப்படின்னு பதட்டத்தோடயே எந்திக்கிறான். நேரா உள்ளூர்ல உள்ள டாக்டரை போய் பார்த்தான். டாக்டர், நான் பூனையை முழுங்கிட்டேன். அவர் பதறிட்டார். பூனையை முழுங்கிட்டு எப்படிப்பா வர முடியும்? இல்லை இல்லை, நீங்க என்ன எனக்கு சரி பண்ணுங்க. உடனே அவர் ஸ்கேன் எடுத்து பாக்குறாரு. இல்லப்பா பாரு, உண்மையே இல்லை, நல்லா இருக்கு, நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு மெட்ராஸ்க்கு போனான். அங்க உள்ள ஒரு ஆஸ்பத்திரிக்கு போய், டாக்டர் இந்த மாதிரி பூனையை முழுங்கிட்டேன். பூனையை எப்படிடா முழுங்கினேன்? முழுங்கிட்டேன், நீங்க பார்த்து சொல்லுங்க. உடனே அவரும் ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு, இல்லப்பா நல்லா தான் இருக்கிற, என்னையா நீ இப்படி சொல்றேன்ட்டு மெட்ராஸ்ல இருக்கிறதுல ஒரு பெரிய ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கான். பெரிய ஆஸ்பத்திரினா கோடிக்கணக்கான ரூபாய்க்கு இட்லியே வாங்கி சாப்பிடலாம், அது மாதிரி ஒரு ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கான். அங்க நம்ம ஊர்ல எல்லா வசதியும் இருக்கும் தெரியுமா? பணக்காரங்கெல்லாம் பெரிய ஆஸ்பத்திரிக்கு போவாங்க, ஏழைகள்லாம் பெரிய ஆஸ்பத்திரிக்கு போவாங்க. அதான் ஒரே அர்த்தம் தான். அங்க போய் கேட்டிருக்கான், டாக்டர் நான் பூனையை முழுங்கிட்டேன். ஏ உன்னைய பார்த்தாலே அப்படித்தான்டா தெரியுது, உட்கார்ற உட்கார்றன்ட்டார். உட்கார வச்சு எத்தனை நாள் ஆச்சு? மூணு நாள் ஆச்சு. உன்னை பார்த்தாலே தெரியுது, ஒரு மாதிரி உன் குரலே மியா மியாவும் தான் கேட்குது, இரு ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்துருவோம் அப்படின்னு ஸ்கேன் எடுத்து உள்ளேயே அவர் பூனை மாதிரி படம் வரைஞ்சி அவன்கிட்ட கொண்டு வந்து காமிச்சார். பாத்தியா பூனை, நீ முழுங்கின பூனை இந்தா இருக்குது. டாக்டர் எப்படி டாக்டர், இதுக்கு முன்னாடி எடுத்தவங்கெல்லாம் பூனை இல்லை, நீங்க எடுத்தது. அவங்கெல்லாம் இருட்டுக்குள்ள எடுத்திருக்காங்கடா, பூனை ஒளிஞ்சிக்கிச்சு, நான் லைட்டை போட்டு எடுத்தேன்னா பூனை மாட்டிக்கிருச்சு. டாக்டர் நீங்க தெய்வ டாக்டர், இது எப்படி வெளியில எடுக்க போறீங்க? ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு நாள் அட்மிட் ஆகு, மூணா நாள் ஆப்ரேஷன் பண்ணி பூனையை எடுத்துருவோம், ரொம்ப நன்றி டாக்டர்னு போயிட்டான். இப்போ நர்ஸு கேட்டாங்க, இல்லாத பூனையை எப்படி வெளியில எடுப்பீங்க? உடனே அவர் சொன்னாரு, பூனை இல்லாமலாம் இல்லை, பூனை வயிற்றுக்குள்ள இல்லை, ஆனா அவன் மனசுக்குள்ள இருக்குது. பூனையை முழுங்கினதான் அவன் நம்பிட்டு இருக்கிறான். அந்த நம்பிக்கையிலிருந்து அவனை வெளியில கொண்டு வந்தா தான் இந்த பேஷண்ட் வந்து பிழைப்பான். அதனால ஒரு சின்ன நாடகம் நடிப்போம், ஆப்ரேஷன் பண்ற மாதிரி. நம்மளுக்கெல்லாம் புதுசா ஆப்ரேஷன் பண்ற மாதிரி நாடகம் நடிக்கிறோம். அதனால ஒரு ஆப்ரேஷன் பண்ற மாதிரி நான் என்ன சொன்னாலும் நீங்க ஏதாவது ஒண்ணு நினைச்சுக்கிறீங்க, நான் ஒரு கதையை சொல்றேன், நீங்க ஒரு கதையை நினைச்சுக்கிறீங்க. ஒரு ஆப்ரேஷன் பண்ற மாதிரி ஒரு நாடகம் போடுவோம். நீ உடனே ஒரு பூனையை கொண்டு வந்து விடு, உடனே அவன்கிட்ட இந்த பூனை வந்துருச்சுப்பான்னு காட்டிடலாம். ஓகே டாக்டர்ன்ட்டு பயங்கரமாக அத்தட்டு இத்தட்டுன்னு ஆப்ரேஷனுக்கான எல்லா வேலையும் நடக்குது. இந்த நர்ஸு கொண்டு வந்து ஒரு பூனையை விட்டாங்க. அது மியாவுன்னு கத்துச்சு பாருங்க, எந்திரிச்சு உட்காந்துட்டான். பாத்தியா நீ முழுங்கின பூனை எப்படி போகுது பாத்தியா, நீ பழச்சிட்ட. இந்த பூனையை பார்த்து ஓன்னு அழுதான். ஏன்டா அழுகிற அப்படின்னு உடனே அவன் சொன்னான், நான் முழுங்குனது வெள்ளை கலர் பூனை, இப்ப வெளியில வந்தது கருப்பு கலர் பூனை.
அந்த பூனை உள்ள போய் குட்டி போட்டுருச்சு டாக்டர் அப்படின்னு. இப்ப இவனை நீங்க எப்படி வெளியில கொண்டு வருவீங்க? நமக்கு இந்த கதை ரொம்ப சிரிப்பாக இருக்கிறது, நகைச்சுவையாக இருக்கிறது. ஆனா உண்மையிலேயே நாமளும் அந்த பூனையை முழுங்கினவன் மாதிரி தான். அவன் பூனையத்தான் முழுங்கினான். நாம பேராசை, பொறாமை, எதிர்பார்ப்பு, ஒருத்தரோடு ஒப்பீடு செய்தல், நாங்கிற ஆணவம், இப்படி பல பூனைகளை நமக்குள்ளே விழுங்கி கொண்டு வாழ்க்கையை ஜீரணிக்க முடியாமல் நாம் தத்தளித்து கொண்டிருக்கிறோம். அந்த கற்பனை பூனையிலிருந்து என்றைக்கு நாம் வெளியில் வருகிறோமோ அன்றைக்கு நம் வாழ்க்கை ஒரிஜினலாக மாறும் என்பதை தயவு செஞ்சு ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும்.